இந்த தேவையில்லாத மினரல்ஸ் அண்ட் சால்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வாட்டரோட வால்யூம் வந்து கம்மியாகிற நேரத்தில் இது எல்லாமே ரொம்ப திக்கன் ஆகிடும். ஸோ இதில் அதிகமாக வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டோன் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால்சியம் ஸ்டோன் தான். கால்சியம் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ் சொல்லுவோம். ரெண்டு சைட்லையும் வந்து பெயின் வந்துட்டு அப்படியே முன்பக்கமாக பெயின் வந்து ரேடியேட் ஆகி வரும். பாதகுசா ட்ரீட்மெண்ட்டில் வந்து இந்த ஸ்டோனை வித்தின் ஃபோர் சிட்டிங்கில் வந்து வெளியேற்றுறோம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எனக்கு சின்ன வயசுல எல்லாத்துக்கும் கிட்னி ஸ்டோன் வருது, அதுக்கான காரணம் என்ன மேம்?
காரணம் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துக்கலாம்.
Kidney stone.
அது வர்றதுக்கான காரணங்கள் என்னங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்னியோட வேலையே என்ன அப்படின்னா நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மினரல் சால்ட் இது எல்லாமே வந்து பிரித்து அதை ஃபில்டர் பண்ணி தேவையில்லாத கழிவுகளை வந்து யூரினோட வெளியே அனுப்புறது தான் கிட்னியோட வேலை. இந்த கிட்னி ஸ்டோன் வந்து உருவாகிறது எப்படி அப்படின்னா, இந்த தேவையில்லாத மினரல்ஸ் அண்ட் சால்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வாட்டரோட வால்யூம் வந்து கம்மியாகிற நேரத்தில் இது எல்லாமே ரொம்ப திக்கன் ஆகிடும். ஸோ திக்கன் ஆகி உள்ளே வந்து கல் மாதிரி உருவாகும். இதை தான் வந்து நம்ம கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக உருவாகுது. அதே மாதிரி அந்த கிட்னி ஸ்டோன் வந்து என்ன டைப் ஆஃப் ஸ்டோன் வருதோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு வரக்கூடிய அறிகுறிகளும் வந்து இருக்குது. இப்போ கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வந்து குடிக்கக்கூடிய அந்த தண்ணீரோட அளவு வந்து குறையக்கூடியது. அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மனுஷன் வந்து மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும். அவங்க குடிக்கிற தண்ணி தான் உள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே, அதாவது நம்மளோட பிளட் வால்யூமாக இருக்கட்டும், பிளட்டோட சர்க்குலேஷனாக இருக்கட்டும், அதோட பியூரிஃபிகேஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா வாட்டர் தான். ஸோ நம்ம எவ்வளோ வாட்டர் குடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட கிட்னியில் வந்து ஃபில்ட்ரேஷன் நடக்கும். கிட்னியோட மேஜர் வேலை நம்மளோட பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுறது, கிளென்சிங் பண்ணும். ஸோ அந்த பியூரிஃபிகேஷன் உள்ள நடக்கிறதுக்கு தேவை தண்ணி. ஸோ அந்த வாட்டர் வந்து நம்ம குடிக்கிறது மூலமாக உள்ள இதாகுது. ஸோ அப்போ அந்த தண்ணி வந்து குறையிற நேரத்தில் ஃபில்ட்ரேஷன் ரேட்டும் வந்து என்னாகும், கம்மியாகும். அப்போது அங்கே ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக தான் வாட்டர் வந்து அவுட்புட் வந்து வரும். அப்படி இருக்கிறப்போ என்னாகும், அதிகமான மினரல்ஸும் சால்ட்டும் மட்டும் வரும், வாட்டர் வந்து கம்மியாக இருக்கும். மினரலும் சால்ட்டும் அதிகமாக இருக்கிற நேரத்தில் என்னாகும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாகி அது வந்து ரொம்ப திக்கனாகும். இதனால வந்து கிட்னி ஸ்டோன் வந்து உருவாகும். இது வந்து ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில ஏரியாவில் சம் ட்ராபிக்கல் ஏரியாஸ் வந்து பார்த்துருப்பீங்க, தண்ணியோட அந்த அடர்த்தியே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான இது இருக்கும். அதாவது வாட்டரில் வந்து அதிகமான ஃப்ளூரைட் கண்டென்ட் இருக்கும், இல்லை அதர் மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு சில ஏரியாஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்ணாம்பு கல்லெல்லாம் எடுப்பாங்க. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரியாஸில் வந்து சுண்ணாம்பு கல் வந்து எடுக்கிறது. அந்த மாதிரியான இதுலலாம் வந்து கால்சியம் இது வந்து அதிகமாக இதாகி இருக்கும். அந்த வாட்டர் வந்து அதிகமாக குடிக்கிறது மூலமாக அதுவுமே வந்து கிட்னி ஸ்டோன் வந்து உருவாக காரணமாக இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதை கேட்டால் அதிர்ந்து போவீங்க, என்ன அப்படின்னா ஆர்ஓ வாட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் முக்கியமான காரணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
என்ன மேம் சொல்றீங்க, ஆர்ஓ வாட்டர் குடிச்சா கிட்னி ஸ்டோன் வருமா? அப்போ எந்த தண்ணி தான் மேம் குடிக்கிறது?
ஆக்சுவலாக ஆர்ஓ வாட்டர் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் என்னன்னு சொல்வீங்க?
Mineral water.
ம் மினரல் வாட்டர்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆக்சுவலாக அது வந்து மினரல் வாட்டர் கிடையாது, டீமினரலைஸ்டு வாட்டர். ஓகேங்களா? அதாவது தண்ணியில் வந்து ஆக்சுவலாக இருக்கக்கூடிய எல்லா மினரல்ஸையும் என்ன பண்ணிடுவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. டீமினரலைஸ் பண்ணி வாட்டர் மட்டும்தான் வரும். சரிங்களா? அதில் ஆக்சிஜன் கூட இருக்காது, எதுவுமே இருக்காது. வாட்டரோட இதுவே ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ஒன்லி வாட்டர் இருக்கும், ஆக்சிஜன் வந்து இருக்காது. எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு வரக்கூடிய வாட்டர் தான் டீமினரலைஸ்டு வாட்டர். ஸோ அதை தான் நம்ம காசு கொடுத்து வந்து வாங்கி குடிக்கிறோம். இந்த தண்ணியை வந்து ரெகுலராக குடிக்கிறது மூலமாக எந்த ஒரு மினரல் கண்டென்ட்டும் அதில் இருக்காது. ஸோ அதனாலையும் வந்து நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வந்து உருவாகுது. ஸோ இதுக்கும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சென்னை இப்போ இந்த ஏரியாலலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கிடைக்காது. இதே இது நீங்கள் வந்து நம்மளோட தமிழ்நாட்டிலே, அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அண்ட் கேரளா அந்த பக்கத்துலலாம் வந்து இயற்கையாகவே தண்ணி, அதாவது ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணி, மலையிலேருந்து வர தண்ணி, அந்த மாதிரியான தண்ணியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை இதெல்லாம் கலந்து போய் இருக்கும். அங்கே வந்து கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே இது தமிழ்நாட்டில் நம்ம அதர் இது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இப்போது தூத்துக்குடி, அப்புறமா வந்து அந்த திருச்செந்தூர் இந்த பக்கத்துலலாம் இருக்கக்கூடிய ஏரியாஸில் வந்து கிட்னி ஸ்டோன் அதிகமாக வந்து வருது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த வாட்டரோட தன்மை தான். அந்த தண்ணியோட தன்மையை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து வருது. இன்னும் ஒரு சில ஏரியாஸில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே கிடைக்காது. ஸோ அந்த அவங்களுக்கு ட்ரிங்க் பண்ணுறதுக்கான வாட்டர் இதுவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து கிட்னி ஸ்டோன் வந்து வருது. ஸோ இது இந்த காரணங்களால தான் கிட்னி ஸ்டோன் வந்து வருது. இப்போ எந்த தண்ணி தான் குடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்க. இங்கே கிடைக்கிற ஆர்ஓ வாட்டரே எப்படி மாற்றுறது, அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நாலு டைப் ஆஃப் ஸ்டோன் என்னென்ன அண்ட் இது இருக்கிறதுனால என்னென்ன சிம்டம்ஸ் வந்து உருவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நாலு டைப் ஆஃப் ஸ்டோன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கால்சியம் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ் சொல்லுவோம். மூணாவது வந்து ஸ்ட்ருவைட் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாலாவது வந்து சிஸ்டைன் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த அந்த கால்சியம் ஸ்டோன்ஸ் தான் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து வரக்கூடியது. அந்த ரெண்டாவது டைப் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து வரலாம். ஸோ அதர் ரெண்டு டைப்பும் five percentage and one percentage தான் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதில் மோஸ்ட்லி அதிகமாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம் ஸ்டோன்ஸ் தான். ஸோ அந்த கால்சியம் ஸ்டோன்ஸ் வந்து அந்த கால்சியம் வந்து டெபாசிட் ஆகி உள்ளே இருந்து ஸ்டோனாக வந்து ஃபார்ம் ஆகும். இதுதான். ஸோ இதில் அதிகமாக வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டோன் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால்சியம் ஸ்டோன் தான். ஸோ இதுங்களுக்கு வந்து யாருக்கு பெயின் அதிகமாக வரும் அப்படின்னா யாருக்கு வந்து அந்த ஸ்டோனோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குதோ அண்ட் வந்து அது இருக்கிற அந்த லொக்கேஷன், அதாவது கிட்னி அப்படின்னு சொல்கிறப்போ நம்மளோட கிட்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகி யுரேட்டர் வரும், அந்த டியூப். ஸோ அது வந்து எங்கே எண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பிளாடரில் வந்து எண்ட் ஆகும். அப்போ அந்த டியூப்ல எங்கேயாவது வந்து இந்த ஸ்டோன் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சிவியரான பெயின் வந்து வரும். சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா கிட்னிக்கு உள்ளால இருக்கும், அவங்களுக்கு வந்து பெயின் அந்த அளவுக்கு வந்து இருக்காது. சைஸ் சின்னதாக இருக்கும், அவங்களுக்கு வந்து பெயின் வந்து இருக்காது. சைஸ் பெருசாக இருந்தாலும் அந்த யூரேட்டர் டியூப்ல இருந்தாலும் பெயின் வந்து அதிகமாக வரும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இது என்ன ஆகலாம் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கிறது மூலமாக அப்படியே சின்ன ஸ்டோனாக இருந்துன்னா என்ன ஆகிடும், வெளியே வந்துடும், கரைஞ்சி போயிடும். அதே பெரிய ஸ்டோனாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், அது மூவ் ஆகுற நேரத்திலே பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா யூரினரி பிளாடர்லேருந்து வெளியே வரும். வேற வரப்போ கூட அந்த வெளியே வரக்கூடிய அந்த டைமிங்கில் கூட சிவியரான பெயினை காஸ் பண்ணலாம். சம்டைம்ஸ் அந்த இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டோன் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து கல்லுப்பு பார்த்துருக்கீங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த கல்லுப்பு மாதிரி தான் அந்த ஸ்டோன்ஸ் வந்து இருக்கும். கிட்னி ஸ்டோன் அதாவது தொட்டா வந்து பவுடர் மாதிரி ஆகிடும், ஆனால் அந்த எட்ஜஸ் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உள்ளேருந்து மூவ் ஆகி வெளியே வர நேரத்தில் அந்த சைட் எட்ஜஸ்லாம் வந்து என்ன பண்ணலான்னா அப்படியே டேமேஜ் பண்ணலாம். அப்படி டேமேஜ் பண்ணுறது மூலமாக சம்டைம்ஸ் பிளட்டோட சேர்ந்து இதாகி வரும். ஸோ இதில் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பெயினை வச்சு என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிப்பாங்க. அதுவும் பெயின் வந்து இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக தெரியும். பெயின் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அடி முதுகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கீழ் முதுகில் வலது பக்கம் அப்படி இல்லைன்னா இந்த இடது பக்கம், சரிங்களா, அந்த கிட்னி இருக்கக்கூடிய அந்த சைடில் ரெண்டு சைட்லையும் வந்து பெயின் வந்துட்டு அப்படியே முன் பக்கமாக பெயின் வந்து ரேடியேட் ஆகி வரும். அப்படி பெயின் வந்துச்சுது அப்படின்னா அது கிட்னி ஸ்டோன் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி பக்கத்தில், அதாவது வலது பக்கமோ இடது பக்கமோ ரொம்ப ஒரு ஹெவியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதுவும் வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். இதை வச்சு நாம் வந்து இது கிட்னி ஸ்டோன் தான் அப்படிங்கிறத வந்து ஃபைனலைஸ் வந்து பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி நாம் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து பண்ணி பார்க்குறப்போ இது எவ்வளோ எம்எம்ல இருக்குது அண்ட் எந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம், இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த கிட்னி ஸ்டோனை சரி செய்கிறதுக்கு ஏதோ வழி இருக்கா மேம்?
கண்டிப்பாக. அதாவது இந்த ஸ்டோனை வந்து உடைக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? உள்ளே இருக்கக்கூடியதை அப்படியே பவுடர் ஃபார்மில் கொண்டு வந்து இது பண்ணிட்டோம்னாலே யூரின் மூலமாக அதுவே வெளியேறிடும். அதை உடைக்கிறதுக்கான இதுதான் அது பண்ணிக்கணும். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, நாலு டைப் ஆஃப் ஸ்டோன், அந்த நாலு டைப் ஆஃப் ஸ்டோனுக்கு டிஃப்ரெண்ட் இது வந்து எடுத்துக்கணும். இதில் இப்போ ஒரே காம்பினேஷன் வந்து சொல்கிறேன், அதை மட்டும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே வந்து இது என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த ஸ்டோன் வந்து உடஞ்சி அப்படியே வெளியே வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழை மரத்தில் வந்து ஏதாவது அடிப்பக்கத்தில் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதை இதை நம்ம கலெக்ட் பண்ணுற மாதிரியான ஏதாவது ஒரு பாத்திரமோ, அப்படி இல்லைன்னா அதில் ஒரு பட்டை மாதிரி வச்சு அதுக்கு கீழே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாழை மரத்தோட ஒரு பக்கத்தில் மட்டும் கட் பண்ணி அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பித்து மீன்ஸ் அந்த வாழைத்தண்டு வந்து தெரிகிற அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் லைட்டாக வந்து அந்த தண்டை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி விட்டுக்கணும். அப்போ அதுலேருந்து சுரக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து ஃபுல்லாகவே அதில் கலெக்ட் ஆகி இருக்கும். அந்த தண்ணியை காலையில் எந்திரிச்சதுமே குடிச்சிடணும். இந்த மாதிரி ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து கிட்னி ஸ்டோனை வந்து கரைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், நெரிஞ்சில் முள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த நெரிஞ்சில் முள் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். அது கூட வந்து மூக்கிரட்டை இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு, மூக்கிரட்டை கிடைச்சா மூக்கிரட்டை, இல்லை வட்டசாரணை, இதில் ஏதாவது ஒரு கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து சிறுகண் பீளை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கணும். வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வந்து இரநூத்தம்பது எம்எல் தண்ணி வச்சு நல்லா கஷாயம் காய்ச்சிக்கிட்டு அதை வந்து ஹண்ட்ரட் எம்எல்லாக வற்றி வரணும். இந்த ஹண்ட்ரட் எம்எல் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையாக ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல் வச்சு எடுத்துக்கிட்டு வரணும். இது வந்து ரெண்டாவதாக எடுத்துக்கிறது மூலமாக வந்து இந்த கிட்னி ஸ்டோனை வந்து உடச்சி வெளியேற்ற வந்து உதவும். மூணாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜீரகம் அண்டு வெந்தயம் இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்துக்கிட்டு இளநீர் இருக்கு இல்லைங்களா, அந்த இளநீரை கட் பண்ணி அந்த வாட்டர் மட்டும் எடுத்துக்கணும். அந்த வாட்டரில் இதை சோக் பண்ணிடணும். சோக் பண்ணி காலையில் எந்திரிச்சதுமே இந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மூணு விஷயங்களையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் கிட்னி ஸ்டோன் வந்து உடஞ்சி வெளியே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு அதை வெளியேற்றுறதுக்கான தீர்வு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, அதாவது நம்ம சென்னை இந்த மாதிரியான ஏரியாவில் இருக்கிறவங்க ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறவங்க வந்து அதாவது அந்த ஆர்ஓ வாட்டர் வந்து எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து ஆர்ஓ வாட்டர் அப்படிங்கிறது வந்து டீமினரலைஸ்டு வாட்டர் அப்படின்னு சொன்னோம். இதை வந்து மினரலைஸ்டு பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணணும், இல்லை பியூரிஃபை பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வாட்டரை வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கணும். பிளாஸ்டிக் இதை டப்ஸ் அந்த மாதிரி இதை வந்து கம்பல்சரி வந்து அவாய்ட் பண்ணணும்.
அவாய்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், சில்வர் பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கிட்டு அதில் வாட்டரை வந்து கலெக்ட் பண்ணி வச்சு தேட்டான் கொட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த தேட்டான் கொட்டையில் ஒரு அஞ்சு தேட்டான் கொட்டை வந்து சேர்த்துக்கணும். அது கூடவே வெட்டி வேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வெட்டி வேர் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஏதாவது ஒரு நல்ல கிளாத்ல வந்து கட் இது பண்ணி கட்டி அப்படியே அதுக்குள்ளால வந்து போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து வச்சிடணும். வச்சுட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து நார்மலாக அந்த வாட்டரை வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஆர்ஓ ஃபெசிலிட்டி வந்து இருக்காது, டேப் வாட்டர் வரும். ஸோ அதை வந்து நாம் பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நேச்சுரலாகவே வெட்டி வேரோட இதுவே வந்து என்னன்னு பார்த்தோம்னா வாட்டரை வந்து பியூரிஃபை பண்ணுறது தான். அந்த வெட்டிவேர் போட்டு, அதாவது ஒரு குடம் தண்ணி இருக்குதுன்னா அதில் ஒரு கைப்பிடி அளவு வெட்டிவேர் போட்டு வச்சோம்னா வாட்டர் வந்து நல்லா பியூரிஃபை ஆகிடும். அதோட டேஸ்ட்டுமே வந்து சேஞ்ச் ஆகும். சில பேருக்கு வந்து சால்ட்டி வாட்டர் வரும், அவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த வாட்டர் வந்து நல்லா வந்து குடிக்கிற தண்ணியாக வந்து மாறும். இது வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு விதம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கருங்காலி இல்லை தாகமுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டையை வந்து போட்டு கொதிக்க விட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். அதுவுமே வந்து நல்லா ஆக்சிஜனேட்டட் இதுவாக இருக்கும் அந்த வாட்டருமே. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம இந்த கிட்னி ஸ்டோன் வராமல் தவிர்க்கலாம்.
ஓகே மேம், கிட்னி ஸ்டோன் வந்துட்டா என்ன பண்ணணும், அது வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்ககிட்ட அதுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குங்க?
ஓகே, ஸோ நம்மளோட கிளினிக்கில் பாதகுசா ட்ரீட்மெண்ட்டில் வந்து இந்த கிட்னி ஸ்டோனை வித்தின் ஃபோர் சிட்டிங்கில் வந்து வெளியேற்றுறோம். அது கூடவே சம் டயட் டிப்ஸ் வந்து கொடுக்குறோம் அண்டு வாட்டர் இன்டேக்கும் வந்து அட்வைஸ் பண்ணுறோம். அதோடு சேர்த்து நம்ம பாதகூசா கொடுக்குற நேரத்தில் ஸோ அந்த ஸ்டோன் எந்த இடத்துல இருக்குதோ அதுலேருந்து உடச்சி அங்கே அப்படியே வெளியேற்றுறதுக்கான சிகிச்சையை வந்து பாதகூசா இதுலேயே நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
Okay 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 ma'am, kidney stone வந்துட்டா என்ன பண்ணணும், வரதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும்னு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நன்றி ma'am.
Thank you.